தமிழக அரசே கல்வித்துறையே, 6 முதல் 10 வரை, 6 முதல் 10 வரை கணினி அறிவியல் பாடத்தை கட்டாயமாக்கு, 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 கட்டாயமாக்கு. அரசு பள்ளியில் கணினி அறிவியல் பாடத்தை கட்டாயப்படுத்து.
தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே நிறைவேற்று, நிறைவேற்று. கணினி பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசு கல்வித்துறையே 6 முதல் 10 வரை அரசு பள்ளியில் கணினி பாடம் அமல்படுத்து, அமல்படுத்து, செயல்படுத்து, செயல்படுத்து. மத்திய அரசின் Samagra Shiksha நிதி இணையே முறையாக செயல்படுத்து, செயல்படுத்து. தமிழக அரசு கல்வித்துறையே கணினி அறிவியல் பாடத்தை தனி பாடமாக கொண்டு வா. அரசு பள்ளி மாணவர்களுக்கு அடிப்படை கணினி அறிவு.
வே. குமரேசன், மாநில பொதுச் செயலாளர். இன்னைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதுக்கு இன்னைக்கு நடக்குதுன்னா, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடம் அரசு பள்ளிகள் இல்லை, அதற்கான பாட வேலைகளும் வந்து இங்கே இல்லை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடத்தை தனி பாடமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கை இன்னைக்கு வச்சிருக்கோம். இது எங்களோட கோரிக்கை மட்டும் இல்லாம இது அரசு பள்ளி மாணவர்கள் நலன் சார்ந்த கோரிக்கை. மத்திய அரசு வந்து Samagra Shiksha திட்டத்துல வந்து ICTல வந்து பாத்தீங்கன்னா போதிய அளவு நிதி கொடுத்தும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து கணினி அறிவியல் பாடத்தை வந்து முறையாக அரசு பள்ளியில் இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில கணினி அறிவியல் பாடம் அப்படிங்கிறது வந்து கிடையாது, அதற்கான பாட வேலைகளும் கிடையாது. மற்ற மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிதியை பயன்படுத்தி 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கணினி அறிவியல் பாடத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலை இன்னைக்கு இல்லை. எல்லா மாநிலங்களும் செயல்படுத்தும் போது ஏன் தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் கணினி கல்வி மறுக்கப்படுது அப்படிங்கிற நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. அதே போல வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்து கணினி ஆய்வகங்கள் வந்து மத்திய அரசு நிதி தருது, அதற்கு பயிற்றுநர்களுக்கும் நிதி தருது. இந்த நிதியை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 9, 10ஆம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஹைடெக் லேப்ல வந்து கணினி பயிற்றுநர்கள் நியமிக்கல, ஆனா மற்ற மாநிலங்கள்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை நடுநிலை பள்ளிகள்ல கணினி ஆய்வகங்கள் இன்னமும் கொண்டு வரல, ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா பயிற்றுநர்கள் நியமிச்சிருக்காங்க. இது யார் மூலமா நியமிச்சாங்கன்னா கெல்டான் அப்படிங்கிற தனியார் நிறுவனங்கள் மூலம் நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2008 தீர்ப்புல வந்து இனிமேல் கணினி அறிவியல் ஆசிரியர் பணியிடங்களை வந்து தனியார்கிட்ட கொடுக்க கூடாது, அப்படி நீங்க தனியார்கிட்ட வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிஎட் படிச்சவங்கள தான் இதுக்கு பணியமர்த்தணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்க கிட்டத்தட்ட 60,000 கணினி ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் இன்றி இந்த ஒரு பணியை மட்டும் நம்பி இருக்கும் போது எங்களோட பணியிடங்களை வந்து கெல்ட்ரான் நிறுவனத்தை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம அதுல 12வது படிச்சவங்க மட்டும்தான் அந்த வேலையில இருக்கிறாங்க. இவங்களை வச்சு எப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணினி பாடம் புகட்டுறது அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு அட்டு சிம்பிள் கூட போட தெரியாது. இல்லம் தேடி கல்வியில இருக்கிறவங்க, அதுவும் நீங்க இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 12வது எத்தனை பேர் முடிச்சிருக்கீங்க, அந்த 12வது வகுப்புலையாவது வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க 60,000 பேரும் பிஎட் படிச்சுட்டு எம்எஸ்சி பிஎஸ்சி பிஎட் முடிச்சிட்டு இருக்கோம் போல எங்களை பணியமர்த்தணும், எங்களுக்குரிய பணியிடத்தை எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியார்ட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த போராட்டத்தோட முக்கிய நோக்கம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு நியாயமாக வழங்கக்கூடிய கணினி பயிற்றுனர் பணியிடங்களை வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இல்லாம வந்து பாடங்களையும் அதே மாதிரி பாடத்திட்டத்தையும் உடனடியாக கொண்டு வரணும். மற்ற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா புத்தகம் இந்த கேரளால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் வந்து கணினி அறிவியல் பாடம் புத்தகம் இருக்கு, இதுக்குன்னு வந்து பாடத்திட்டம் இருக்கு, பொது பாடத்திட்டத்துல எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடம் வந்து சுத்தமா கிடையாது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதான் நாங்க வருத்தத்தோட தெரிவிக்கிறோம். உடனடியாக அரசு பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடத்தை 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையாவது கொண்டு வரலாம். கிட்டத்தட்ட 14,663 கணினி பயிற்றுனர் பணியிடங்களுக்கு மத்திய அரசு நிதி தருது. எவ்வளவு நிதி தருதுன்னா வருஷத்துக்கு வந்து 1,80,000 ரூபாய் ஒரு கணினி பயிற்றுனர் தருது. நீங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்க வேணாம், எங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியிலாவது எங்களை போன்ற கணினி ஆசிரியர்களை பணியமர்த்தணும். இந்த நேரத்துல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மூலமா தமிழக அரசுக்கு தெரியப்படுத்துறேன். தமிழக அரசு உடனடியாக இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் நிதியை வாங்கி கணினி ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் பணியமர்த்தணும். தனியார்ட்ட இனிமேல் எந்த ஒரு பணியிடங்களையும் ஒப்படைக்காமல் அரசை நேரடியாக நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.
உங்க துறை சார்ந்த அதிகாரிகளை பார்த்தீங்களா சம்பந்தமா?
நான் பார்த்தோம் சார், பார்த்தோம். அவங்க வந்து தனியார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா திட்ட அலுவலரை பார்த்தோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுல இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரா போடுறோம். ஏன்னா அவங்களுக்கு சுத்தமா கல்வி தகுதியே கிடையாது, 12வது தான் முடிச்சிருக்காங்க. அவங்கள கணினி பயிற்றுனர் வழங்கி மாணவர்களோட எதிர்காலத்தை வந்து வீணாக்குறாங்க. நாங்க நிறைய தர மனு கொடுத்தோம், எந்த ஒரு பதிலுமே கிடையாது. அதனாலதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்.
கோரிக்கை வந்து இப்போ அடுத்த கட்டமா என்ன நீங்க
அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் ஒப்படைப்பு பண்ணலாம்னு இருக்கோம் சார்.
நாங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம் சார். 15 வருஷமா படிச்சுட்டு இந்த தேவையில்லாத ஒரு பேப்பர் மாதிரி இந்த பிஎட் படிச்சோம், இந்த ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்களே வாங்கிக்கோங்க சார். தமிழ்நாடு அரசுக்கு நாங்க வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு உரிய வேலையை கொடுங்க, இல்லைன்னா நீங்க கொடுத்த அந்த சர்டிபிகேட்டை நீங்களே வாங்கிக்கோங்க. எங்களுக்கு இது தேவையில்லை. எங்களோட வாழ்வாதாரத்துக்கு இது எதுவுமே எங்களுக்கு பண்ணல. பிஎட் அட்மிஷனை போடாதீங்க, தயவு செஞ்சு பிஎட் அட்மிஷன் இனிமே யாருக்கும் போடாதீங்க. இந்த பிஎட் அட்மிஷன் எங்களுக்கு போட்டு இத்தனை வருஷமா நாங்க வேலை இல்லாம இருக்கிறதுக்கு இதை இந்த சர்டிபிகேட்டை நீங்களே வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் மாதிரி எங்களுக்கும் பிஎட் டெட் அப்படிங்கிற ஒண்ணு கொண்டுட்டு வாங்க. இல்ல அப்படின்னா இந்த சர்டிபிகேட் எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட அதே நீங்க வாங்கிக்கோங்க இனிமே.
தேவையில்லை நீங்களே வாங்கி வச்சுக்கோங்க.
ஆனா எந்த காலேஜ்லயும் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அட்மிஷனை போடவே கூடாது.
அவ்வளவுதான். யாரும் போடாதீங்க. கண்டிப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் யாரும் போடாதீங்க. போட்டிருந்தா திருப்பி அந்த அரசாங்கத்துக்கிட்டே நீங்க நிதி எடுங்க, நிதியை திருப்பி வாங்குங்க. ஏன்னா நாங்க 15 வருஷமா நாங்க எல்லாரும் 60,000 ஆசிரியர்கள் வேலை இல்லாம இருக்கோம். அதனால எங்களுக்கான ஒரு பணியை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து பிஎட் அட்மிஷனை போடுங்க. ராதிகா சார்.
வழங்கப்பட்ட நிதியிலே கணினி பாடம் வழங்காமல் எமிஸ் பணி பார்ப்பது நியாயம்தானா? நியாயம்தானா? தமிழக அரசு கல்வித்துறை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கணினி அறிவியல் படித்தவர்களை கணினி பயிற்றுநராக நியமனம் செய். தமிழக அரசு கல்வித்துறை நிறைவேற்று, நிறைவேற்று. கணினி பட்டதாரிகளின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று.